Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா 14-9-2025 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் அடிமேல் அடி விழுகிறது, இடிமேல் இடி விழுகிறது. எந்த முயற்சி செய்தாலும் அதில் தோல்வி, வியாபாரத்தில் லாபம் இல்லை, மேலும் மேலும் கடன் வாங்கிய நஷ்டம் அடைந்ததுதான் மிச்சம், குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை, நோய் நொடி தொந்தரவு, இப்படி உங்கள் வாழ்க்கையை நிலைகுலைக்கச் செய்யும் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நாளைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதியில் காலபைரவரை வழிபாடு செய்து பாருங்கள். அத்தனை துன்பங்களும் உங்களை கண்டு ஒதுங்கி நிற்கும். நாளை அப்படி என்ன விசேஷம், இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு உண்டான மகத்துவம் என்ன, வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அஷ்டமி திதியை மத்தியாஷ்டமி என்று சொல்லுவார்கள். மகாலய பட்சத்தில் வந்திருக்கும் மத்திய பகுதி இது. நட்சத்திரங்களில் 8வது நட்சத்திரம் அஷ்டமி. மகாலய பட்சத்தில் நடுநாளில் இந்த அஷ்டமி திதி வந்திருப்பதால் இதை மத்தியாஷ்டமி என்று சொல்லுவார்கள். இந்த மகாலய பட்சத்தில் மற்ற நாட்களில் உங்களால் முன்னோர்கள் வழிபாடு செய்ய முடியவில்லை, திதி தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் சரி, நாளைய தினம் நீங்கள் முன்னோர்களை மனதார நினைத்து வீட்டில் விளக்கேற்றி மறைந்த முன்னோர்களையெல்லாம் ஒரு நிமிடம் மனதில் நினைத்து வழிபாட்டை செய்யலாம். திதி தர்ப்பண முறைகளை நாளைய தினம் கொடுத்தால் முன்னோர்கள் சாபம் விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. பித்ருக்களுக்கு எல்லாம் குருவாக இருப்பவர் காலபைரவர். அவருக்கு உரிய இந்த நன்னாளில் பித்ருக்காரகனான சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமையில் முன்னோர்களை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். இது முதல் விஷயம். ஞாயிற்றுக்கிழமை காலை 9:16 மணி முதல் அஷ்டமி திதியானது துவங்குகிறது. மறுநாள் திங்கட்கிழமை காலை 7 மணி வரை இந்த அஷ்டமி திதி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் பைரவர் சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி திதியில் விசேஷமாக நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டாலே உங்களுடைய பாவங்களில் பாதி முடிந்துவிடும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போகும். அந்த பைரவருக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து, செவ்வாழை பழங்களை வாங்கி கொடுத்து உங்களுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்ய மீதி கஷ்டம் விலகும். பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றுங்கள். பைரவரை 9 முறை வலம் வந்து என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே நடக்கும். காலத்தால் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய பைரவரின் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இது இரண்டாவது விஷயம். கடன் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியவில்லை. இந்த தேய்பிறை நிலவு போல என்னுடைய கடனும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து விடாதா என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பரிகாரம் நிச்சயம் கை கொடுக்கும். உள்ளங்கைகளில் 8 மிளகு எடுத்துக்கொள்ளுங்கள். பைரவர் சன்னிதானத்தில் பைரவரை பார்த்தவாறு நில்லுங்கள். முதலில் முன்னோர்களை மனதில் நினைத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பிறகு கால பைரவரை மனதார நினைத்து உங்களுடைய கடன் கஷ்டத்தை கால பைரவரிடம் சொல்லுங்கள். இன்றோடு என்னுடைய கடன் தொல்லை என்னை விட்டு விலக வேண்டும்.
நான் என்ன தவறு செய்திருந்தாலும் என்னை மன்னித்து விடை பெற்று பிரபஞ்சத்திடம் மன்னிப்பு கேட்டுவிடுங்கள். கால பைரவரை 8 முறை வலம் வந்துவிட்டு கோவிலிலிருந்து வெளியே வந்துவிடுங்கள். கையில் 8 மிளகு இப்போது இருக்கிறது. கோவில் நிலைவாசலில் நின்று கொண்டு கோவிலை விட்டு வெளியே வந்த பிறகு 8 மிளகுகளையும் 8 திசையில் தூக்கி எறிந்துவிட்டு திரும்பி பார்க்காமல் உங்களுடைய வீட்டிற்கு செல்லுங்கள். நாளைய தினம் எவரொருவர் பைரவர் சன்னிதானத்தில் நின்று ராகு கால நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்கிறீர்களோ அவர்களுடைய துன்பம் அந்த நிமிடமே விலகும் என்பது நம்பிக்கை. மிக மிக எளிய பரிகாரம் இது. கோவிலுக்கு செல்ல முடியாது என்பவர்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே மிளகை வைத்து கையில் எடுத்து பைரவரை நினைத்து இப்போது சொன்ன அதே முறைப்படி வேண்டிக் கொண்டு வீட்டிற்கு வெளியே வந்து 8 திசையிலும் இந்த மிளகை தூக்கி எறிந்து விடுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். உங்களை பிடித்த பீடை கடன் நாளையோடு உங்களை விட்டு விலகும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.